நான் வந்து கலாநாதன் கிருஷ்ணவேணி இலக்கம் அறுநூற்றி பத்தொன்பது வசந்தபுரம் மாலங்குளம் டீஸ் பிரிவுக்குள்ளே பிரிவு கீழே வசித்து வசித்துவாரேன் எனது குடும்ப சூழ்நிலை கஷ்டங்கள் அந்த நிறமிடம் வேறு மழை கூடியவர்களுடைய நிறத்துக்குள்ளே சரியான பாக்கல்களுக்கு நாங்கள் உடன்பட்டுகிறதுனால என் குடும்ப வறுமையை நான் உணர்ந்து புரிஞ்சு நம்ம வெளிநாடு போகணும் பணி பண்ணுவோம் கடமை செய்து என்ற ஒரு திட்ட அதுவும் நான் சவுதி என்று தெளிவு செய்தது என்னென்னு சொன்னோம் அது ஒரு அல்லா பிறந்த பூமி ஒரு புனிதமான ஒரு பூமி ஒரு சட்ட நிறைந்த ஒரு நாடு ஒரு இந்த மண் மன்னராட்சி நுழைஞ்ச நாடு அந்த இடத்துல போனால் சரியான நீதியல் நியாயங்கள் கிடைக்கும் இப்படியான அவஸ்தை எழுது நான் இருக்காதுன்னு என்று தான் அந்த நாட்டுக்கு நான் போ முடிவெடுத்து ஏஜென்ட்ஸ் மூலமாக தான் போனேன் ஆனால் அவையில் எல்லாம் நாங்கள் சட்டபூர்வமாக சட்டப்படி எல்லாம் செய்துதான் நாங்கள் உலகனுறோம் இந்த அங்கே உங்களுக்கு இன்றைக்கி பிளைட் வாங்கோன்னு சொல்லி தான் என்ன கூட்டிட்டு போனவே ஆனால் அங்கே உள்ளுக்கு போனதும் என்னெல்லாம் செக் தான் நான் போன டேட் இருக்குது இல்லை போன காலம் இருக்குது இந்த டேட்டில் இந்த நேரத்தில் நான் போனேன் அந்த நேரம் அந்த அங்கே இருந்த அதிகாரி எல்லாம் செக் பண்ணி என்னை செய்யாதான் இல்லை அவங்க உள்ளதுவேன் அப்போ ஏனும் புலக சாதிகள் இருந்திருந்தால் அதிலேயே என்னை பிடிச்சி திரும்பி விட்டுருக்கலாம் நான் திரும்பி வந்து சரிப்படுத்தி நான் போயிருப்பேன் ஆனால் எனக்கு எல்லாம் செய்யாதானே என்னை அனுப்புகிறாங்கன்னு தான் நான் போனது அங்கே போனதும் ஏழு பேர் கொண்ட குடும்பம் அந்த வீட்டின் வேலைக்கு அந்த குடும்ப வேலைக்கு மட்டுமாகத்தான் நான் போனேன் மேலதிக வேலை செய்கிறதுக்கு என்னால் முடியாத காரணம் என்று சொன்னால் நான் போது நாற்பத்தொம்பது வயது அவால் நான் மேலதிக வேலைகள் எல்லாம் செய்கிறது பாரம் எடுக்கிறது முடியாத வயது இயலாத நிலமே அதால் நான் குடும்ப வேலை கண்டு மட்டுந்தான் போனேன் நான் போய் அடுத்த வருஷமே சமையல் பிஸ்னஸ்ன்னு சொல்லி இன்னும் மேலதிகமாக வேலையை பிரிக்கினாங்கள் ஆரம்ப ஆரம்ப சம்பளமாக எனக்கு தொலாயுதான் தந்துனேன் அதுவும் முதல் மாத சம்பளத்தை இதுவரைக்கும் எனக்கு தெரியல இதுதான் எனக்கு முதல் மாதம் தந்த சம்பளம் அப்படின்னு நான் போன கால காட்டியிருக்கிறேன் தகுந்த சம்பளம் போன காலத்துக்கு அடுத்த மாதத்துலேருந்து தான் இது இதுவரைக்கும் அந்த சம்பளம் அனுப்பவும் உட்படவும் இல்லை அந்த சம்பளம் தரதுக்கும் இன்னும் முடிவும் இல்லை எல்லாமே அதே நேரத்தில் ரெண்டாவது வருஷம் நான் திரும்ப வேண்டிய நேரத்தில் அவங்களோட அம்மா இறந்துருந்தேன் இறந்து பெரிய ஒரு ஆம்பளை பிள்ளையும் கும்பளை பிள்ளையும் புத்தி இல்லாத ஒரு மாறாட்டமான ஒரு நிலையில் உள்ள ஆட்கள் அதனால் நான் அந்த பொறுப்புள்ளையும் வந்து என்ன சமர்ப்பிச்சுட்டாங்க சமர்ப்பிச்சு போட்டு அந்த பிள்ளைகளுக்கு என்ன காயாக்கிட்டாங்க தாயாக்கி வச்சு தங்கள குடும்ப வேலைகளையும் செய்து யா சமையல் பிஸ்னஸ்லையும் செய்து ஸ்ரீலங்காவில் நல்ல தோட்ட துறவுகள் எல்லாம் செய்யலாம் அந்த முறையில் அங்கே என்னென்ன செய்யலுமோ அதெல்லாம் அந்த தோட்ட வேலைகளையும் எனக்கு தங்கி என்ன வச்சிருந்தாங்க நான் விட்டு ரெண்டு வருஷத்தால் விலகக்கூடிய சந்தர்ப்பம் எனக்கு தெரியலை நான் அவங்கள எல்லோரையும் காலமே விடிய வேலைக்கு அனுப்பி போடுவேன் அந்த பிள்ளை வந்து அந்த ஏழு அளவுக்கு ஐம்பத்தி மூணு வயது சின்னாளில் அவன் நாம் விட்டுட்டு என்னால் விலக இயலாத ஒரு நிலப்பாடு நாம் விட்டுட்டு நான் விலகின எம்பசிக்கோ அங்கேயோ போயிருந்தால் அந்த பிள்ளை அப்போ விழுந்துட்டுது அதுக்கு கொண்டு நடந்துட்டுது இன்னும் அந்த பிள்ளைக்கு அடிச்சு போட்டேன்னு நான் இன்னும் இருக்கிற பொருள்களை திருடிட்டு போட்டேன் நான்னு சொல்லி பொழுதுசுல கொண்டு என்ன அவன் சொல்லுவான் எனக்கு இன்னொரு ரெண்டு வருஷம் விட மாட்டேன் வெளிக்கிட்டே வழிக்கிட்டா ரெண்டு வருஷம் நான் அடைக்காமல் விட மாட்டேன்னு எனக்கு சொல்லுவான் அப்போ அப்படி சொல்றதால எனக்கு பயம் இப்படி இல்லை அது அதே நேரம் ரெண்டாவது வருஷம் ஒரு நாளை நிறைய ஏதாவது பெருநாள் நேரம் வேலை வேலை வெளி வேலை சமையல் வேலையை செய்கிற நே உடுப்பு வேலைகள் செய்கிற நேரம் பிள்ளைகள் எல்லாம் இங்கே போகணும் சேச்சுக்கு போ இந்த அவங்க கும்பிட்றக்கு இது பள்ளிக்கு போகணும் அவங்களோட உடுப்பெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் நான் மற்ற அலுவலர்களும் பார்க்கணும் அந்த நேரம் அதாவது கொடுக்கணும் நான் தனியே அப்போ அதால் நான் அந்த உடுப்பு வேலையை செய்து கொண்டு நின்றுட்டேன் என்று சொல்லி வந்து ஒரு தும்பு கட்ட கிடந்தது அருகில் நான் வீடியோ இருக்கலாம் ஃபோனில் அந்த தும்புக்கடியால் தூக்கி எனக்கு அடித்தவா ஒரு அடி தும்பு கடை ரெண்டாம் முடிஞ்சு உழைத்துக்கு அந்த ஏழா சீவன் எனக்கு அடித்ததும் என்ன தாயை ஏற்ற அது என்னென்ன கத்தி குளரிச்சிது அந்த நேரத்தில் அவள் அதை ஒன்று என் பொருப்படுத்தி நான் அப்போ போகிறேன்ட்டு நான் உடுப்பு வேகல் நான் தூக்க ஒன்று நான் வழி கிட்டதே எனப்பும் நான் போக போகிறேன் இதுக்கு நல்ல வேலை செய்யலான்னு நான் ஒரு பூனையும் தூக்கி உடுப்போட அதை இது பிள்ளை போட்டுவிட்டேன் அது கசாலாட்ட அந்த மென் வாட்சிங் மிஷினுக்கு அந்த பூனை கிடக்கிட்டே அப்படியே பழுதா போட்டு அந்த இருந்தும் நான் கொஞ்சம் நேரம் ஃப்ரெண்டு மனத்தையெல்லாம் நான் வேலை என்ன என்னாலே அதை நான் இருந்துட்டேன் இருந்ததுக்கு பிறகு என்ன செய்ய போகிற இங்கே சாப்பாடு சமையல் குள்ளிகள் எழும்ப போது பெருநாளும் பசியோட படுத்துருக்குது அவங்க இங்கே வந்து பேசினா நான் என்ன செய்ய உதவியால் இல்லை ஒன்றுமே செய்ய இல்லாத ஒன்றுமே செய்ய இல்லாத இல்லாமல் தாண்டி தாண்டி எழும்பி நம்ம அது இந்த காலில் எனக்கு பழுதுபட்டது காரணம் இது தான் இந்த காலில் அடி விழுந்ததும் நான் தாண்டி மெத்த காலை பல நான் நாங்கள் நடக்க நடக்கப்படிக்கணும்னா ரெண்டு காலத்துக்கும் தாக்க முடியும் அப்போ இப்போ காலமே அஞ்சு மணியிலேருந்து இரவு அங்கே குள்ளே நித்திரையே இரவில் தான் நாங்கள் எல்லோரும் முடிச்சிருப்பாங்க முழு வேலையும் தான் நாங்கள் நடக்கும் எங்களுக்கு பகல் இரவு நித்திரை உள்ளே ஒரு வருஷம் சந்தர்ப்பம் விழைப்பு இன்னும் ஒரு உதவியாளர் இருந்து இருந்தால் நான் கொஞ்சம் சமாளித்து போயிடுது அப்போ அஞ்சு வருஷம் நான் தனியே ஒரு ஆளாக தான் நான் தனியே நான் அதில் வேலையிலையும் செய்யுது அவ்வளோ சமையல நன்மை காலையில் காலையெல்லாம் கொடுத்து குந்தி இருக்க மாட்டேன் கால் மடிச்சிருக்க மாட்டேன்னு நான் வீடியோ இருக்குது அங்கே வச்சு நான் அடுத்த வீடியோவில் மடிச்சிருக்க மாட்டேன் சொல்லுவா இருந்து செய்யும் அவ்வளோ எல்லாம் நான் கீழே காலின் ரெண்டு காலையும் மீட்டி போட்டவர்கள் நான் நடுவே காலுக்கு நடுவே வச்சுட்டு எல்லாம் கிட்ட எலும்பையில் நல்ல எல்லாம் கிட்ட எடுத்து வச்சுட்டு நான் மட்டும் பள்ளிக்கூடத்தில் நான் எல்லாம் வெடி பண்ணி வச்சுருவோம் அந்த ஒரு சொட்டு படுத்துகிறப்போ விளம்பனோட சமையல் அவ்வளோ அந்த டைமுக்கு அவ்வளோ சாப்பாடும் வெளியில் தூக்கி கொடுத்தே ஆகணும் காசு வண்டி கையில் கொடுப்போம் இப்படி நான் பெரிய எனக்கு வேலைக்கு மேலே வேலையில் தந்து நேரம் பார்க்காம எனக்கு வேலையில் தான் உண்மையிலேயே இந்த உடம்பு இப்படி பாதிப்பு போய் இரண்டாவது வருஷமே இந்த பாதிப்பு எனக்கு வந்துட்டது எனக்கு மருந்தோ ஆஸ்பத்திரியோ எதுவும் கிடையாது கேட்டால் போ எல்லாம் கொடுக்கலாம் சொல்லி சொல்லுவாள் அக்கா அம்மா பாஸ்போர்ட் கதை கேட்டால் சொல்லுவாள் அது எங்களோட அது உங்களுக்கு தெரியும் நீ உங்கள் வேலையை வைப்பாருவா போக நான் இப்போ ஒரு வேலை கதையை எடுத்தா எடுத்த போது நான் கேட்டு நான் போயிட்டு வர்றேன்னு எனக்கு ஒருக்கா போகிறதுக்கு வாங்க வாரம் திரும்ப ரெண்டு சொன்ன போதும் அவவை அனுப்பினாலும் என்னை அனுப்பிடலாம் நான் கத்திக்கூடாது தாய் செத்துட்டாதானே தாயின் பொறுப்பில் நான் ஏற்றுவாள் அம்மா நீ செத்து போனேன் இன்றைக்கு என்ன வீட்டுக்கு போயிடலான்னு இப்படி இடம் தவிக்கிறேன் என்னம்மா நான் ஆர்ட்டை சொல்லி ஆடுறது ஆனால் தாய் சா மேலே மின்னட்டவரம் வந்தான் செத்தது அப்போ எனக்கு சொன்னது அந்த பிள்ளைகளை பற்றி எல்லாம் சொல்லி அழுது நான் தான் அந்த கண்ணீரை நான் தான் புழைச்சி விட்டேன் அவங்களுக்கு தெரியாது இருந்தும் என்ன செய்ய நான் சாயிட்டதே அண்ணாட்டையா அங்க எங்கே கடவுளை